திருச்சி கொட்டப்பட்டு இலங்கை தமிழர் முகாமை சேர்ந்தவர் நளினி கிருபாகரன். இவர் இந்திய குடியுரிமையுடன் ஓட்டளிக்கும் உரிமை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்தார். ஹைகோர்ட் விசாரணை நடத்தியது. இதன் முடிவாக நளினி கிருபாகரனுக்கு இந்திய குடியுரிமையுடன் ஓட்டுரிமை வழங்க தேர்தல் கமிஷனுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து ஏர்போர்ட் அருகே அன்னை ஆசிரமம் எம் எம் நடுநிலைப்பள்ளி ஓட்டுச்சாவடியில் நளினி கிருபாகரன் தனது முதல் ஓட்டை மகிழ்ச்சியுடன் பதிவு செய்தார்.
முறையாக நான் வந்து ஜனநாயக கடமையை நான் நிறைவேற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மொத மை எனக்கு அதை விட பெரிய பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. இது முத தடவையானால கொஞ்சம் எனக்கு இதாக இருக்குது. ஆனால் இது என்னன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி முத முறையாக நான் வந்து அதாவது இந்திய வம்சாவளி தமிழரில் பிறந்த பெற்றோருக்கு நான் பிறந்த ஒரு பொண்ணாக நான் இன்றைக்கி ஒரு ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருக்கேன். எனக்கு எங்கள் இதில் வந்து என்னன்னு சொன்னால், இந்தியா வம்சாவளி தமிழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இந்த இதை வந்து நம்ம மத்திய கவர்மெண்ட், நம்ம மாநில கவர்மெண்ட் இதை வந்து கவனத்தில் எடுத்து இப்போ இருக்கிற எல்லாருக்குமே நமக்கு வந்து இந்திய வம்சாவளி தமிழர்கள் அவங்களுடைய இந்த ஒரு இதுக்கா ஒரு இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் இதை கவனத்தில் எடுத்து எல்லாருக்கும் இது இப்போ இந்த மாதிரியே எல்லாரும் ஏன்னா எனக்கு பின்னாடி இருக்கவங்க எத்தனையோ ஜென்ரேஷன் வந்து ரொம்ப நாங்களும் இந்த மாதிரி ஓட்டு போடணும், நாங்கள் வெளியில் வந்து ஒரு குடியுரிமையோடு நாங்கள் வந்து ஒரு சுதந்திரமாக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்குறாங்க. என்ன போலேயே மற்றவங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்.